இந்த ஸ்தலம் ஸ்ரீ சாப தோஷவர்த்தி பரிகார ஸ்தலம். தேவேந்திரனுடைய கை சின்னம் இந்த உள்ளங்குடைய பள்ளமான பகுதியும் விரலும் சுவாமியர் பதிஞ்சிருக்கும். சாதாரணமாக இதை பார்க்கலாம். தரிசனம் பண்ண தேவேந்திரனுக்கு ஸ்ரீ சாப தோஷவர்த்தி உடல் ரோகம் விலகியது. தரிசனம் பண்ணக்கூடிய ஒருத்தருக்கும் உடல் ரோகம் விலகும், முந்தைய தோஷவர்த்தி விலகும், ஸ்ரீ சாப தோஷவர்த்தி விலகும். ஸ்ரீ சாப தோஷவர்த்தி விலகும் காரணமாக தடைப்பட்ட கல்யாணம் நடக்கும், குழந்தை பேர் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள கருத்துவேறுபாடுகள் மாறும், மனக்குறைகளை மனக்குறைகளும் தொழில் அபிவிருத்தி ஆகும். இந்த அம்பிகை பேரு வெல்வளை நாயகி. தரிசனம் போது குழந்தை பேர் ஏற்படும். குழந்தை பேர் தாமதாரவங்க மஞ்சள் விஷயம் செய்து வளையல் சாத்தினா வளைகாப்பு ஏற்படும். தட்சிணாமூர்த்தி ரிஷபாரூடமாக இருப்பார். அதனால் வருபவர்களுக்கு பில்லி சூனியம் போன்ற குறைகள் இருப்பவர்களுக்கு அதை தீர்த்து அவர் அருள் புரிகிறார். சரஸ்வதியினால் கல்வியறிவு பெற்று துர்க்கை முகம் பொருள் பெற்று ஜேஷ்டாதேவியை வணங்கினால் சோம்பேறித்தனம் இருக்காது. சோம்பேறித்தனம் உழைக்கும் பொழுது மகாலட்சுமியை கவனி தரிசனம் பண்ணும் பொழுது சொத்து தங்கும். அதாவது சம்பாதித்த பொருள் எவ்வளவு தங்குகிறதோ அதுதான் சொத்து. சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாதே ஸ்ரீ பரமேஸ்வரா பரமேஸ்வர பிரதீர்த்தம். இந்த ஈஸ்வரன் பெயர் கைச்சினேஸ்வரர், அம்பாள் பெயர் வெல்வளை நாயகி. இந்த ஈஸ்வரன் தரிசனம் பண்ணக்கூடிய ஒருத்தருக்கும் உடல் ரோகம் விலகும், முந்தைய தோஷவர்த்தி விலகும், ஸ்ரீ சாப தோஷவர்த்தி விலகும். ஸ்ரீ சாப தோஷவர்த்தி விலகும் காரணமாக தடைப்பட்ட கல்யாணம் நடக்கும், குழந்தை பேர் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள கருத்துவேறுபாடுகள் மாறும், மனக்குறைகளை மனக்குறைகளும் தொழில் அபிவிருத்தி ஆகும். இந்த ஸ்தலம் ஸ்ரீ சாப தோஷவர்த்தி பரிகார ஸ்தலம். இந்த அம்பிகை பேரு வெல்வளை நாயகி, வெண்மையான வளையழிந்தல் பேரு. தேவேந்திரன் தர் ஐராவதியான் தந்தத்தின் மூலமாக வளையல் செய்து கொடுத்ததா ஐதீகம். தரிசனம் போது குழந்தை பேர் ஏற்படும். குழந்தை பேர் தாமதாரவங்க மஞ்சள் விஷயம் செய்து வளையல் சாத்தினா வளைகாப்பு ஏற்படும். சரஸ்வதியினால் கல்வியறிவு பெற்று துர்க்கை முகம் பொருள் பெற்று ஜேஷ்டாதேவியை வணங்கினால் சோம்பேறித்தனம் இருக்காது. சோம்பேறித்தனம் உழைக்கும் பொழுது மகாலட்சுமியை கவனி தரிசனம் பண்ணும் பொழுது சொத்து தங்கும். அதாவது சம்பாதித்த பொருள் எவ்வளவு தங்குகிறதோ அதுதான் சொத்து. மனிதனுக்கு சொத்து முக்கியம். சொத்து தங்குவதால நான்கு இந்த வரிசையில் இருப்பார்கள். தேவேந்திரனால் சிவபூஜை செய்யப்பட்டவர். தேவேந்திரன் தன தோஷவர்த்திக்காக தபஸ் இருக்காரு. தபஸ் இருக்கும் ஒவ்வொரு நாளும் சிவபூஜை பண்றாரு. சிவபூஜையின் போது சிவலிங்கம் பிடிச்சி வச்சு சிவபூஜை முடிஞ்சவொடனே தண்ணியில கரைச்சார். அது மாதிரி செய்து கொண்டே இருக்கும் பொழுது இவர் ஆரம்பித்த ஆறாவது மாசம் வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துக்கு ஈஸ்வரன் காட்சி கொடுக்கிறார். அன்றைய தினம் தேவேந்திரன் சிவலிங்கத்தை தண்ணீர் தண்ணீர் கரைக்க எடுக்கும் பொழுது சிவலிங்கம் அவரது கையில் வராமல் பூமியிலேயே படிஞ்சதுனால தேவேந்திரனுடைய கை சின்னம் இந்த உள்ளங்குடைய பள்ளமான பகுதியும் விரலும் சுவாமியர் பதிஞ்சிருக்கும். சாதாரணமாக இதை பார்க்கலாம். சேவார்த்திகள் வரும்போது பார்க்கலாம், அதை நல்லா படிஞ்சிருக்கும். தேவேந்திரனுடைய கை கை சின்னம் படிய சுவாமி பேர் கைச்சினேஸ்வரர், ஊர் பேரு கை சின்னம், மருவி அதுதான் கச்சனம் என்று உள்ளது. தரிசனமான தேவேந்திரனுக்கு ஸ்ரீ சாப தோஷம் வச்சது உடல் ரோகம் விலகியது. இந்த ஸ்தலம் கச்ச கச்சனம் என்ற ஊரில் உள்ளது. கைச்சின்னம் என்பதுதான் இதனுடைய உண்மையான பெயர். கச்சனம் என்று மருவி உள்ளது. இது மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமான கோயில்.
இந்த திருக்கோயிலின் குருக்கள் கூறிய விஷயங்களை பார்த்தோம்.
மேலும் இந்த திருக்கோயிலுக்கான புராண மேற்கோளினை இப்போது பார்க்கலாம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து காமதேனு, ஐராவதம் முதலியவை வெளிப்பட்டது. அப்போது பாற்கடலிலிருந்து அமிர்தத்துடன் பிறந்தவள் அகல்யா. பார்த்தவர் பிரமிக்கும் பேரழகி அவள். பாற்கடலை விட்டு வெளியே வந்த அவளை இந்திரன் முதலான தேவர்கள் அனைவருக்கும் அவளை அடைய ஆசைப்பட்டனர். அவர்களில் இந்திரன் அகலிகையின் அழகில் மிகவும் மயங்கி பிரம்மாவிடம் சென்று அவளை தனக்கு தருமாறு கெஞ்சவே ஆரம்பித்து விட்டான். இதனை கண்ட பிரம்மா தேவர்களிடையே இப்படி ஒரு போட்டியை எதிர்பார்க்கவில்லை. உடனே பிரம்மதேவர் நிலைமையை சமாளிக்க ஒரு நிபந்தனையினை முன்வைத்தார். உங்களில் யார் முன்னும் பின்னும் முகம் கொண்ட ஒரு பசுவினை கண்டு அதனை மூன்று முறை வலம் வந்து வணங்கி தக்க ஆதாரத்துடன் முதலில் என்னிடம் வந்து கூறுகிறீர்களோ அவரே இந்த அகலிகையை திருமணம் முடிக்க தகுதியானவர் என்றார். இந்த நிபந்தனையை கேட்ட தேவர்களுக்கு பிரம்மாவின் மீது சந்தேகம் வந்துவிட்டது. பிரம்மாவிற்கு அகலிகையை எவருக்கும் தரும் எண்ணம் இல்லை, அதனால்தான் இப்படி ஒரு நிறைவேற்ற முடியாத நிபந்தனையை போட்டிருக்கிறார் என்று தேவர்கள் தங்களுக்குள்ளாகவே பேசிக்கொண்டு பிரம்மாவிடம் கூட்டமாய்ச் சென்று தேவர்கள் மன்றாடினர். இரண்டு தலை பசு நிபந்தனையை தவிர வேறு ஏதேனும் ஒரு நிபந்தனையை வையுங்கள் என வேண்டினர். அதனால் உடனே பிரம்மா, மூன்று உலகத்தையும் யார் முதலில் சுற்றி வருகின்றார்களோ அவர்களுக்கே அகலிகை என்ற இரண்டாவது போட்டியை அறிவித்தார். இரண்டு போட்டிகளில் ஏதேனும் ஒன்றில் யார் முதலில் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்களுக்கு அகலிகை மனைவியாவாள் என்று பிரம்மா கூறினார். தேவர்கள் அகலிகைக்காக போட்டி போடுவதனை வேடிக்கை பார்த்து நின்றிருந்த நாரத முனிவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. கௌதம மகரிஷியின் ஆசிரமத்தில் அவருக்கு பணிவிடை செய்ய ஏற்றவள் அகலிகையே. அதனால் இவளை கௌதம மகரிஷிக்கு திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்று எண்ணினார். கலகத்தை ஏற்படுத்த நினைத்த நாரதர் உடனே ஒரு கருவுற்றிருந்த காராம்பசுவினை ஓட்டிக்கொண்டு கௌதம மகரிஷியின் ஆசிரமத்தை அடைந்தார். அவர் அந்த ஆசிரமத்தினை அடைந்த நேரம் அந்த பசுவும் கன்றை ஈந்த தயாரானது. அப்போது பசுவின் பின்புறம் கன்றின் முகம் தோன்றியது. உடனே நாரதர், கௌதமரே, இந்த பசுவினை வலம் வாரும் என சொல்லவே நாரதரின் சொல்லுக்கு மதிப்பளித்து கௌதம முனிவரும் அந்த பசுவை வலம் வந்தார். கௌதமர் இரண்டு தலைகளை உடைய பசுவை இப்போது தரிசனம் செய்து விட்டார். பசு கன்று ஈனும் போது அதனை வலம் வந்தவர் உலகை வலம் வந்த புண்ணியத்தை பெறுவர் என்கிறது சாஸ்திரம். அதனால் நாரதர் கௌதமரை பிரம்மதேவரிடம் அழைத்து போய் நடந்ததை கூறி கௌதமருக்கு அகலிகையை தருமாறு கேட்டார். பிரம்மாவும் வாக்கு தவறாமல் மலர்ந்த முகத்தோடு அகலிகையை கௌதமருக்கு திருமணம் செய்து வைத்தார். அகலிகையும் மகிழ்ச்சியுடன் கௌதமருடன் இல்லறத்தில் மகிழ்ந்திருந்தாள். அந்த மகிழ்ச்சியில் அவளுக்கு சதானந்தர் என்றொரு மகன் பிறந்தார்.
இந்திரன் மற்றவர்களுக்கு முன்னால் உலகை வலம் வந்து பிரம்மாவிடம் அகலிகையை கேட்டான். ஆனால் அகலிகைக்கு திருமணமாகி குழந்தையும் பிறந்துவிட்ட கதையை பிரம்மா சொல்ல இந்திரன் ஏமாற்றத்தால் மனமுடைந்து போனான். ஆனாலும் அவன் உள்ளத்தில் எழுந்த காமத்தீ அணையாததினால் அகலிகைக்கு குழந்தை பிறந்திருந்தாலும் பரவாயில்லை, அவளை தான் அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்துடன் கௌதமரின் ஆசிரமத்திற்கு சென்ற இந்திரன் நள்ளிரவில் சேவல் போல் கூவ அதனை கேட்ட கௌதமரும் பொழுது விடிந்தது என்று எண்ணி நீராடச் சென்றார். அந்த சமயம் கௌதம மகரிஷியின் உருவம் கொண்டு இந்திரன் அகலிகை இருந்த குடிலுக்குள் சென்றான். தனது கணவர் தான் வந்திருக்கிறார் என்று எண்ணிய அகலிகை அவருக்கு பணிவிடை செய்ய ஆரம்பித்தாள். இதனை பயன்படுத்தி கொண்ட இந்திரன் அவளிடம் நெருக்கமானான். திடீரென தன் கணவன் தன்னை நெருங்கி வருவதை அறிந்த அகலிகை தனது கணவரின் குணாதிசயத்தை போல் தெரியவில்லையே என மனதிற்குள் நினைத்து ஏதோ ஒரு தவறு நடக்கிறது என புரிந்து கொண்டாள். ஆனால் என்ன செய்வது என்று அவளுக்கு தெரியவில்லை. இன்னும் சரியாக பொழுது விடியவில்லை என்பதை உணர்ந்த கௌதமர் ஏதோ தவறு நடக்கப் போகிறது என உணர்ந்து விரைவாக குடிலுக்கு திரும்பினார். கௌதமர் உடனடியாக திரும்பி வந்ததை அறிந்த இந்திரன் பூனை உருவத்திற்கு தன்னை மாற்றிக்கொண்டு அங்கிருந்து வெளியேறினான். அதனை அறிந்த கௌதமர் பூனை வடிவத்தில் இருப்பது யார் என்று தன் கையில் இருந்த தண்ணீரை பூனையின் மேல் தெளிக்க இந்திரன் கௌதமரின் உருவத்தை அடைந்தான். தன்னை போல் இருப்பவனை பார்த்த கௌதமர் நடந்ததை புரிந்து கொண்டு இந்திரனை சபித்தார். அகலிகையை பார்த்த கௌதம மகரிஷி கணவனின் தொடு உணர்வை கூட அறிந்து கொள்ளாமல் கல் போல் இருந்த நீ கல்லாகவே போவாய் என்று சபித்தார். அகலிகை உண்மையை உணர்ந்து கௌதமர் காலில் விழுந்து கதறினாள். நீண்ட காலம் காற்றே உணவாக எடுத்துக்கொண்டு கல்லாக இருப்பாயாக. அதன் பின்னர் பல காலம் கழித்து இங்கு தசரதரின் மகனான அவதார புருஷன் ராமன் ஒரு நாள் வருவார். அப்போது அவரின் கால் பாதம் உன் மீது பட்டதும் உன் சாப பாவம் இரண்டும் நீங்கி உன்னுடைய இயற்கையான குணத்தை அடைந்து மறுபடியும் என்னுடன் வாழ்வாய் என்று கூறினார். இந்திரன் செய்த தவறினால் அறியாமல் செய்த தவறுக்கு உடந்தையாக இருந்த அகலிகையை சபித்து விட்டோமே, இந்த பாவத்திற்கு ஈசனின் திருவடி தரிசனம் கிடைத்தால் மட்டுமே பாவம் தீரும் என்று ஈசன் திருவடியை நாடி கௌதம மகரிஷி இமயமலை சென்று தியானத்தில் அமர்ந்து விட்டார். கௌதம மகரிஷியிடம் சாபம் பெற்ற இந்திரன் அதற்கான விமோசனம் தேடி பல சிவாலயங்கள் சென்று தரிசித்து இந்த கச்சனேஸ்வரர் திருத்தலத்திற்கு வந்து எம்பெருமான் ஈசனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றான்.
இந்த கோயிலை வந்து ராஜகோபுர நிலை வந்து மூணு நிலை கோபுரங்கள். இதை தாண்டினா மாட கோயில். இது நேராக உள்ளே போக முடியாது, திரும்பி சுற்றி தான் படி ஏறி வரணும். இந்த கோயிலுக்கு உள்ள சாமி நந்தி பீடம், அதுக்கடுத்து சாமி சன்னதி. சன்னதியில் கைச்சினேஸ்வரர் வீற்றிருக்காரு. பக்கத்தில் தியாகராஜ சாமி வீற்றிருக்காரு. இது திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். இதில் ஒரு திருஞான சம்பந்தர் பாடல் பாடியிருக்கிறாரு. அம்பாள் மண்டபம். அம்பாள் மண்டபம் தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்குனா பிரம்மன் பிரம்மன் சன்னதியை பார்க்கலாம். பிரம்மனை தாண்டி கீழே இறங்கி வந்தோம்னா சண்டிகேஸ்வரர், ஜேஷ்டாதேவி. ஜேஷ்டாதேவி சிவன் கோயிலில் பெரும்பாலும் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சிவன் கோயிலில் ஜேஷ்டாதேவி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதை சுற்றி குளம் இருக்குதுங்க. திருக்குளம்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் முன்னாடி பயன்பாட்டில் இருந்தது, இப்போ பயன்பாட்டு இல்லாமல் இருக்குது. அந்த குளத்துல வந்து குளிச்சாக்கா தோசை நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறாங்க. அந்த குளத்துல உள்ள நீர் தான் கிணத்துல வந்து இதாகும். அதனால் இந்த கிணத்துல குளித்தாலும் தோசை நிவர்த்தி சரியாகும் அப்படிங்கிறது ஐதீகம்.
இந்த சன்ன சன்னதியை பொறுத்தவரை சுவாமிக்கு முத முன்புறம் வலது பக்கம் விநாயகர், இடது பக்கம் பாலசுப்ரமணியம் விட்டிருக்கிறார். அந்த வலதுபுறத்தில் தியாகராஜா சன்னதி உள்ளது. முன்னாடி தேர் இருந்ததுனால தியாகராஜ சன்னதி இருக்கு, இப்போ தேர் இல்லை. பிரதான விநாயகர், அதை தொடர்ந்து சீனிவாச பெருமாள், ஆஞ்சநேயர் இரண்டுமே உள்ளது. அதைத் தொடர்ந்து விதும முனிவரால் பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம், தேவர்களால் பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம், அகஸ்தியரால் பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம், காசி விஸ்வநாதர், நான்கு சிவலிங்கம் வரிசையாக உள்ளது. இங்கு வந்து தட்சிணாமூர்த்தி ரிஷபாரூடமாக இருப்பார். அதாவது ரிஷப ரிஷபத்தின் மீது ரிஷப வாகனத்தில் இருப்பார். அதனால் வருபவர்களுக்கு பில்லி சூனியம் போன்ற குறைகள் இருப்பவர்களுக்கு அதை தீர்த்து அவர் அருள் புரிகிறார். அதைத் தொடர்ந்து அண்ணாமலையார் ஆறுமுகம், இங்க முருகன் வந்து ஆறுமுக வேலவராக இருப்பார். வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக வேலவராக காட்சியளிக்கிறார். அதிலிருந்து மகாலட்சுமி, அதுக்கு தொடர்ந்து தான் அம்பாள் சன்னதி உள்ளது. அம்பாள் சன்னதிக்கு இருபக்கம் எல்லா கோயில்களையும் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரருக்கு எதிர்த்தாப்புல துர்க்கை இருப்பாங்க. நம்ம கோயிலில் அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார். என்ன காரணம் கேட்டீங்கன்னா சரஸ்வதி, துர்க்கை, ஜேஷ்டாதேவி, மகாலட்சுமி நாலு பேரும் ஒரே வரிசையாக இருப்பாங்க. நவகிரகம் உள்ளது. பைரவர் மூன்று பைரவர் இருப்பார்கள். பைரவர் கேட்டீங்கன்னா விக்னேஸ்வரரோட உள்ள பிள்ளையாரோட சேர்ந்து அவர் அனுகிரகமூர்த்தி. சனி பகவானோட சேர்ந்து ஒரு பைரவர் இருப்பார். அவர் வந்து தோஷ நிவர்த்தி. அடுத்தது ஒரு சிவலிங்கம். அந்த சிவலிங்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா கொங்குவனநாதர். அதாவது ஈஸ்வரர் தேவேந்திரன் வந்து தரிசித்த தரிசிக்கும் போது இந்த சிவலிங்கம் கொங்குவனநாதர். அதை வந்து பைரவரோட சேர்த்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த அடுத்தது எல்லா சிவன் கோயிலும் இருக்கக்கூடிய பைரவர் கால பைரவருங்க காட்சி அளிக்கின்றது. நந்தி பலிபீடம், அதில் சேர்ந்து கொடிமரம் உள்ளது. இந்த கோயில் வந்து பரிகார ஸ்தலம். அதனால இங்கே வந்து நிலம்தான் இதுக்கு சொத்து அதிகம். அதனால் வருமானம் கம்மியாக இருந்தாலும் வருகின்றது. இந்த கோயிலை பொறுத்த வரையும் மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமான கோயில் மிக சிறப்பாக செயல்படுகிறது. தேவேந்திரனுக்கு ஈஸ்வரன் காட்சி கொடுத்த வைகாசி விசாக நட்சத்திரம், வைகாசி மாதம் விசா விசாக நட்சத்திரம் இங்கே வந்து பிரம்மோற்சவம் இப்போது நடக்கின்ற ஏகதன உற்சவமாக நடக்க நடைபெற்று வருகின்றது. திருத்துறைப்பூண்டி தாலுகா திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவாரூர் டு திருத்துறைப்பூண்டி பஸ் ரூட்டில் உள்ளது. கச்சனம் என்று இறங்கி அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு கிலோமீட்டர் உள்ள இருக்கும். இந்த கோயில் வந்து காலையில் ஆறு முப்பது முதல் பன்னெண்டு மணி வரையும் திறந்திருக்கும். காலையில் ஈவினிங் சாயந்தரம் வந்து நாலரை மணி முதல் எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். ஒம்பது ஒம்பது மணிக்கு காலம் ஆரம்பம், பன்னெண்டு மணிக்கு முடியும். அதே மாதிரி சாயந்தரம் ஆறு மணிக்கு காலம் எட்டு மணிக்கு முடியும். இந்த கோயில் அர்ச்சகர் எஸ் முத்துசாமி குருக்கள், கைச்சின்னம்.